உலகத்தின் தோற்றத்திற்கும் ஒடுக்கத்துக்கும் ஓம் என்ற பிரணவ மந்திரமே காரணமாகும். அப்பேற்பட்ட பிரணவ மந்திர சொரூபமாக திகழ்பவர் விநாயக பெருமான். முழுமுதற் கடவுளான அவரை எண்ணி செய்யப்படும் எந்த செயலும் உலக நன்மையையும் ஆன்மீக பலத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது. ஆகவே விநாயகர் சதுர்த்தி பூஜை என்று கட்டாயமாக இடம்பெறக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். ஆதிசங்கரர் வகுத்த ஷண்மத வழிபாட்டு முறைகளில் காணாபத்தியம் எனப்படும் கணபதி வழிபாடே முதன்மை வகிக்கின்றது. விநாயகர் தோன்றிய வரலாற்றினையும் நரமுக கணபதியான அவர் கஜமுக கணபதியான வரலாற்றினையும் புராணங்கள் பல்வேறு விதமாக கூறுகிறது. அற்புதங்கள் பல நிறைந்தது அவரது அவதாரம். ஆதியிலும் அந்தத்திலும் விளங்கியதால் ஆதியந்தமற்ற பரபிரம்ம ஸ்வரூபமாக இவரை சேஷ்டராஜன் என்று வேதங்கள் அழைக்கின்றன. கணங்களுக்கெல்லாம் தலைவரானதால் கணபதி எனவும், மேலான தலைவர் என்பதால் விநாயகர் எனவும், தடைகளை நீக்குவதால் விக்னேஸ்வரர் எனவும் பல பெயர்கள் உடையவர். விநாயகரின் திருவுருவத்தில் பல தெய்வங்கள் உரைகின்றனர். அவரது நாபி பிரம்ம சொரூபத்தையும், முகம் விஷ்ணு சொரூபத்தையும், இடப்பாகம் சக்தி வடிவையும், வலப்பாகம் சூரியனையும், முக்கண்கள் சிவஸ்வரூபத்தையும் குறிக்கின்றன. ஜீவனுக்கும் பிரம்மத்திற்கும் உள்ள ஒற்றுமையை உணர்த்தும் விதமாக மனித வடிவத்தில் ஜீவாத்மாவையும் கஜ வடிவத்தில் பிரம்மஸ்வரூபத்தையும் இணைத்து கொண்டு அற்புதமாக அவர் காட்சி தருகின்றார். முப்புறங்களை பொசுக்க புறப்பட்ட பரமேஸ்வரனுடைய தேரின் அச்சு முறிந்தபோது விநாயகர் துஷ்டி புஷ்டி என்ற தேவதைகளை வைத்து தேர் சீர்குலைந்து போகாமல் செப்பனிட்டு கொடுத்தார். அச்சது பொடி செய்த அதிதீரா என்பார் அருணகிரியார். பண்டாசுரனுடைய கோட்டையை தகர்த்து எரித்து அவன் வதத்திற்கு ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு உதவி புரிந்தவர் விக்னேஸ்வரர். திருமால் கண்ணனாக அவதரித்த தருணத்தில் கிடைப்பதற்கரிய சியமந்தக மணியை சத்ராஜித் என்ற மன்னனை கொன்று அபகரித்தார் என்ற அவப்பெயர் அவருக்கு ஏற்பட்டது. நாரதர் அறிவுறுத்தியபடி கிருஷ்ணரும் விரதமிருந்து விநாயக பெருமானை சதுர்த்தி திதியில் பூஜித்து தனக்கு ஏற்பட்ட சங்கடம் நீங்க பெற்றார். முருகனுக்கு வள்ளியை திருமணம் புரிவதில் உறுதுணையாக இருந்ததும் விநாயக பெருமானே. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட களங்கத்தை விநாயகர் அருளால் நீங்க பெற்றார். அகத்திய பெருமானின் கமண்டலத்தில் அடங்கியிருந்த காவிரியை காகத்தின் வடிவில் தென்னாட்டிற்கு அளித்தவர் விநாயகர். இதன் மூலம் அகத்தியருக்கும் அருள் புரிந்தார். தனக்கு அளிக்கப்பட்ட இட்சுவாகு குல தனமான ஸ்ரீரங்கநாதரை ரங்க விமானத்துடன் விபீஷணன் இலங்கைக்கு எடுத்துச் செல்லுங்கால் தனது திருவிளையாடல் மூலம் ஸ்ரீரங்கத்தில் நிலைப்படுத்தி அருளியதும் விநாயகரே. பக்தி நெறியில் பிள்ளையாரின் அருளை பெற்ற மகான்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. அற்புதம் நின்ற கற்பக களிரே என்று பாடிய ஔவையை தன் துதிக்கையால் கைலாயத்தில் சேர்த்தார். திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி விநாயகரின் அருளால் தேவாரங்களை மீட்டெடுத்தார். வேதங்களை வகைப்படுத்தி அருளிய வியாசர் மகாபாரதத்தை தான் சொல்ல சொல்ல அதனை தனது தந்தத்தை உடைத்து எழுதியதும் விநாயக பெருமானே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமானோடு திருவையாறு அருகில் வரும்போது காவிரி வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஈசனை நினைந்து அவர் வேண்ட சுந்தரனே வா என ஓலமிட்டு அழைத்து காவிரியின் நடுவில் பாதை அமைத்து அவருக்கு உதவியவர் விநாயகரே. இவ்வாறு விண்ணோருக்கும் மண்ணோருக்கும் விநாயகர் அருளிச் செய்த செயல்கள் அற்புதங்கள் ஏராளம். சதுர்த்தி திதி கணேசருக்கு மிகவும் உகந்த நன்னாள். ஒவ்வொரு தமிழ் ஆண்டும் ஆவணி மாதம் அமாவாசை கழித்து வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியன்று விநாயகர் சதுர்த்தி பூஜை கொண்டாடப்படுகிறது. பூஜை வழிபாடுகளில் மிக எளிமையானது விநாயகர் வழிபாடாகும். பொதுவாக எந்த நல்ல காரியங்களை ஆரம்பிப்பது என்றாலும் அவை தடைகளின்றி நடைபெறுவதற்கு மஞ்சளினால் செய்த பிள்ளையாரை பூஜை செய்து வழிபாட்டுடன் துவங்குவது வழக்கம். விநாயகர் சதுர்த்தியன்று களிமண்ணினால் செய்த விநாயகர் திருவுருவத்தை வீட்டில் முறைப்படி பூஜை செய்ய வேண்டும். இதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகின்றது. உலக சிருஷ்டியின் ஆதியில் தோன்றிய வஸ்துக்களில் பிருத்திவி எனப்படும் மண்ணும் கடலும் முக்கியமானவை. விநாயகரே ஆதி தேவராக இருப்பதால் இவரை பிருத்திவியால் உருவாக்கி விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜிக்கின்றோம். புனர்பூஜை கழித்து திரும்பவும் அந்த பிம்பத்தை கடல் நீரில் கரைத்து விடுகின்றோம். விநாயகர் பூஜையில் அவசியம் இடம்பெற வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருக்கம் பூக்களால் ஆன மாலை, அருகம்புல், மோதகம் என்று சொல்லப்படும் அரிசி மாவினால் ஆன கொழுக்கட்டை. வழிபாட்டில் பின்பற்ற வேண்டியவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்றி பொட்டில் கைகளால் குட்டிக் கொள்வதும் தோப்பு கரணம் போடுவதும் நன்று.